ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு பயனுள்ள நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசலான்னு தான் நினைக்கிறேன். அதில் ஒன்று தான், நம்ம நிறைய வந்து பீரோவில் எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய சாரீஸ் வந்து படைக்க கொள்ள, அப்புறம் வந்து தீபாவளிக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் கிஃப்டாக வர சாரீ நிறைய வந்து பீரோவில் கண்ணாபின்னான்னு சாரியை நம்ம வந்து போட்டு வச்சுருப்போம். அப்புறம் டெய்லி வேருக்கு போடுற, அப்புறம் நைட்டி அது இதுன்னு சுடி சில பேர் போடுறவங்க, அந்த மாதிரி துணி வந்து நிறைய, அதுவும் நமக்கு லேடிஸ்க்கு தான் நிறையவே இருக்கும். பெண் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கும் நிறைய இருக்கும். இதில் நமக்கு வந்து கொஞ்சம் சாரீஸ்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணால் நமக்கு பயனுள்ளதாக இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை தான் நான் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த சாரீலாம் வந்து வெயில் நாள் கட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டு தெய்வம் படைக்க, இந்த மாதிரி வேறு என்ன படைக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சேரீயில் வாங்கினதான் முந்நூறுரூபா ரேஞ்சில்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் நான் வந்து ஒன்று ரெண்டு இதில் இதுமாரி சேரீலாம் காமிச்சிருப்பேன். இதுவும் இதுவும் ஒரே ரகம்தான். இது ஒரு தடவை நான் அந்த மாதிரி தொடர்ந்து படைக்கிற மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு சேரீ கலர் நல்லா இருக்குன்னு எடுத்து வச்சிருந்து இந்த மாதிரி படைச்சி அது வந்து எனக்கு பிடிச்சதுனால எடுத்துகிட்டு வந்து படைத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேரீ வந்து ஒரு தடவை தீபாவளிக்கு எடுத்தது. இது நான் வீடியோவிலே கூட சேரீ கலெக்ஷன் இதில் போட்டிருப்பேன். இதெல்லாம் சரி நம்ம எடுத்து கட்டிக்கலாம், ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா இது மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். மாற்றி மாற்றி எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதனால் மேலே பெட்டியிலேருந்து எடுத்து சும்மா அலசி துவைச்சி போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து துவைக்கிற துணி டெய்லி போட்டுக்கிறது தான். டெய்லி இருக்கிற துணியை வந்து கொஞ்சம் நேற்று வெளில வேலை வேலையான்னு போயிட்டதுனால இந்த துணியெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து போயிருந்தது. துணி துவைக்கிற வேலை இதெல்லாம் தான் நீ கொஞ்சம் பார்க்கணும். இப்போ காலை டிஃபன் வேலை மட்டும் முடிச்சுட்டு எல்லாமே கொஞ்சம் அப்படி அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி சண்டே அன்றைக்கி தான் இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மேலே மாடிக்கு போய் துணி துவைக்கலான்னா கொஞ்சம் லேட் ஆகிடும். எழுந்ததே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான்றதுனால கொஞ்சம் டிஃபன் வேலையும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஒம்பது ஒம்பது ஆகிடுச்சி சாப்பிட்றதுக்கு. பத்து மணிக்கெலாம் மேலே வந்து மாடியில் வெயில் வந்துடும். அதனால் துணியெல்லாம் துவைச்சி போட்டு தான் நான் இதெல்லாம் வந்து திரும்ப க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து அடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து வேலையை பிரிச்சுக்கிட்டு எந்தெந்த வேலையை எப்போ செய்கிறது அப்படின்னு முடிவு பண்ணி செஞ்சாலே கொஞ்சம் சீக்கிரமாக வேலை ஆகிற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த வேலையெல்லாம் திரும்ப க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு திரும்ப வீடியோவில் இந்த இடத்தெல்லாம் காட்டுறேன். இப்போ எல்லாமே இந்த இடம் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் அப்படியே போட்டு வச்சுருக்கேன். காலைல வந்து கொஞ்சம் புளிச்ச தயிர் கொஞ்சம் நாளாக இருந்தது. சரி வேஸ்ட் ஆக்க வேணாமேன்னு கொஞ்சம் ராகி இருந்தனால ஊற வச்சுட்டு கொஞ்சோண்டு கூழ் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் சாம அரிசி வந்து இருந்தது கொஞ்ச நாளாக, அதை அப்படியே வச்சுருந்தா ரொம்ப நாளாக ஆகிப்போச்சு. அப்படியே இருந்தால் பூச்சி வச்சிருன்றனால அதையுமே ஊற வச்சு வெந்தய மாவு கூட தான் நான் வந்து அரிசி சேர்க்கல, அதாவது சாம அரிசியும் வெந்தயத்தையும் மட்டும் ஊற வச்சு அரைச்சி அதை புளிச்சு தான் வந்து தோசை வந்து ஊற்றிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தேங்காய் சட்னி அதுவும் பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸில் கூட போடலான்னு இருக்கேன், அதில் பார்த்தா தெரியும். அப்புறம் கார சட்னி கொஞ்சனால அதை தான் வச்சு காலைல சாப்பிட்டோம். இப்போ இந்த துணி துவைச்சிட்டு வந்தால் நான் வீட்டு வேலை, மற்ற வேலை, சமையல் வேலையெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை வந்து நம்ம பிரித்து செஞ்சுட்டு அப்பப்போ நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து வீட்டு வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை முடிச்சுட்டு திரும்ப வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டர் டாப்பில் இந்த ஜாமான்லாம் எடுத்து விளக்கி ஜாமான் கூடையில் போட்டுட்டேன். இந்த இடம் இப்போ க்ளீன் பண்ணி தான் க்ளீனாக சுத்தமாக வச்சாச்சு.
அப்புறம் மார்க்கெட் போயிட்டு வந்தோம். மார்க்கெட் போயிட்டு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து விலை கம்மியாக இருந்தது. இது வந்து ஒன்றரை கிலோ கிட்டத்தட்ட இருந்தது. ஒரு கிலோ இருபது ரூபான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ இது முப்பது ரூபா அப்படின்ட்டு நான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடிலாம் வந்து எண்பது ரூபா, நூறுரூவா, அப்புறம் எழுபது இப்படி தான் இருந்தது. இப்போ என்னமோ தெரியல, கொஞ்சம் பழையபடி விலை கம்மியாக இருந்தது. அது ரொம்பவே கம்மியாக இருந்ததுனால ரொம்ப நாள் ஆனதுனால இது வந்து குழந்தைங்களுக்குலாம் நமக்கு வந்து ஹீமோகுளோபின் அதான் ரத்த விருத்திக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜூஸும் போட்டு குடிக்கலாம். அப்புறம் பொரியல் இந்த மாதிரி செத்தி நம்ம வந்து இது மாதிரி செய்வோம் இல்லையா, கேரட் இதெல்லாம் செத்தி செய்வோம். அந்த மாதிரி உப்பு வெறும் மிளகா மட்டும் உப்பு போட்டு செஞ்சாலே போதும். தேங்காய் திருவி போட்டு அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதனால் சரின்னு அது வந்து வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கருவேப்பிலை மல்லி எப்போதும் போல் பத்து ரூபா தான். ஆனால் கருவேப்பிலை வந்து எங்கள் ஊரில் வந்து வெறும் இதுவாக தான் அந்த அதாவது சொத்தை சொத்தையாக வந்து பூச்சி மாதிரி வச்சிரும் பார்த்தீங்களா, அந்த மாசி மாதம் சொல்லுவாங்க, தை மாசிலாம் வந்து அப்படி தான் இருக்கும்ன்ட்டு. வெளியூர்லேருந்து வர்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தாங்களே. அது வாங்கிட்டு வந்து அதெல்லாம் கிள்ளி ஏற கட்டி வச்சுட்டேன். அப்புறம் வெல்லம் வந்து பாக்கி கொஞ்சம் சுற்றிட்டு பாக்கி பேலன்ஸ் இருந்தது. சரி இது ஒரு மாதம் ஆக போகுது, அதனால் ஒரு மாதிரி ஸ்மெல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும், ஒரு புளிப்பு வாடை மாதிரி. அதனால் இதையுமே கொஞ்சம் செத்தி வச்சிடலாம் ஃப்ரீ டைமில் இருந்தால் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் குட்டி குட்டி வேலையெல்லாம் நம்ம வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா சாயந்தரமே நம்ம வந்து சாமி கும்பிட்டு இல்லை விளக்கு ஏற்றிட்டு வேறு என்ன குட்டி குட்டி வேலை இருந்தாலும் காஃபி டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யாத டைமில் ஏதாவது பிஸ்கட் இது மாதிரி சாப்பிட்ற டைமில் இந்த மாதிரி நமக்கு வேலையை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து செய்யலாம். குட்டி குட்டி வேலையை அப்பப்போ செஞ்சிட்டோம்னா நமக்கு நிறைய வேலை மிச்சமாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ இந்த பொடி இல்லைன்னா கொஞ்சம் இடித்து வச்சிடலாம். அந்த மாதிரி இந்த வெல்லம் அந்த மாதிரி எடுத்து வைக்கிறது, இல்லாத பொருள்லாம் கொஞ்சம் பருப்புலாம் இல்லைன்னா பார்த்து கொட்டி வைக்கலாம். கடுகு, அப்புறம் அஞ்சரை டப்பி பாக் பாக்ஸு, மசாலா தூள், இது மாதிரி மிளகாத்தூள்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பேருக்கு நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். அது வந்து தெரியாதவங்களுக்கு நமக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கலாம் இல்லையா. அதனால தான் நான் வந்து இது மாதிரி கொஞ்சம் நடு நடுவில் அடிக்கடி சொல்கிறது. ஏன்னா எப்போதும் போல் ஒரே மாதிரி வீடியோ சமையல் இந்த மாதிரி காமிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். குட்டி குட்டியாக இந்த மாதிரி டிப்ஸ் இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சிக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.